பொறுமையா எடு. என்னது?
சாப்பாடு ஆயிட்டா பாப்பா.
ஆமா, வந்துட்டு வந்து சொல்லியிருப்பாங்க.
இது
அதுக்குள்ள ஒரு ஃபோன் அடிக்காம இருந்தா அடுத்து பிரச்சனை இல்லை. ஃபோன் அடிச்சிட்டாருன்னா கிளைம் க்ளோஸ். படுக்க வச்சா விளையாட்டு காட்டு. லைட் லைட் வச்சா கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும். அதுக்காண்டி தான்.
அம்முக்குட்டி ஆப்பிரிக்கா.
ராஜி, உன்னை பேப்பர் வெட்டாதன்னு அப்பயே நான் சொன்னேன். நீ பேப்பரை வெட்டி வீடை பாரு, எவ்வளோ நான் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. வா நீ ஃபஸ்ட்டு இதை எடு, எல்லாத்தையும் எடு, பேப்பரை எடு ஃபஸ்ட்டு. தயவு செஞ்சு நல்லா இருப்பேன், என்னை கத்த விடாது, சரியா?
ஹலோ மெண்டல் மரம் கேட்காது, காதுல கேட்காது.
ஏஎன் வாங்க வாங்க. ஹாய்
மெண்டல்.
ஹாய் சிஸ்டர், வணக்கம். வாங்க சிஸ்டர். கௌதமி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? காயத்ரி சிஸ்டர் ஃபர்ஸ்ட் லைக்கா? Thank you. முதல் லைக் சிஸ்டர். ரெண்டு பேருமே முதல்ல லைக் போட்டிருக்கீங்க. ஆ?
அதை பண்ணி சொல்றேன்.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஏஎன்? யார் வந்துச்சா? ஓடியே போயிட்டீங்களே. ஹாய் அக்கா, பாப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குழந்தைகள் எல்லோரும் நல்லா இருக்கும் சிஸ்டர். காயத்ரி சிஸ்டர், நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சேனல் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கா? ரொம்ப நாள் ஆயிடுச்சுல பார்த்து.
தங்கா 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 எங்க இருக்கு?
வரவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எங்க இருந்துச்சு பூமர்? என்னோட எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் எங்க இருக்கு? அடுத்தாங்க.
மூடிட்டு போய் வேற வேலை இருந்தா பாரு. நான் அப்படி கெட்டினதை நீ பாத்தியா? மெண்டல் மாதிரி பேசுது மெண்டல். அக்கா நான் லைக் பண்ணிட்டேன். நான் ஃபுல் வீடியோவே ஒரு நாள் கூடயுமே நான் போட்டது கிடையாது. லூஸ் மாதிரி வந்து இங்க பேசிட்டு இருக்கு. போய் போடுறவங்கள பேசு, காட்டுறவங்கள சொல்லு, சரியா? அங்கெல்லாம் வாய் மயிர் பேச தெரியாது, இங்க வந்து பேசுவானுங்க. அக்கா லைக் பண்ணிட்டேன், thank you sister. பேச வேண்டிய இடத்துல பேசுங்க. அங்க பேச விட்டுட்டு இங்க வந்து பேசுறீங்க. நான் எந்த வீடியோல அப்படி பண்ணியிருக்கேன்? எந்த வீடியோமே நான் அப்படி வந்து எனக்கு கேமரா வீடியோ எடுக்கிறதுக்கே ஆள் கிடையாது. என் பொண்ணு தான் என்னைக்காவது பின் சைடு கேமராவே எடுப்பா. நான் வைக்கிறதே கையில வச்சுட்டு எடுக்க போறேன். இதுல என்னத்த நான் உன் வீடியோல காட்டினதை நீ வந்து பாத்துட்ட? ஓ, அதை தெளிவா கேளுங்க. அதை பத்தி எனக்கு தெரியாதுப்பா. நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க. யார் போட்டிருக்கா, யார் வீடியோ பிடிக்கலையோ அவங்க கிட்டே கேளுங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, அவ்வளவுதான். நல்லதா கெட்டதான்னா அது அவங்களுக்கே தெரியும். ஒரு விஷயம் பண்ணும் பொழுது இது நல்லதா கெட்டதா, இதுல என்ன அழிவு இருக்கு, என்ன நல்லது இருக்குன்னு அது அவங்களுக்கே தெரியும். யாருன்னே தெரியலையே ஃபோன் வருது.
அப்பாவா?
டென்ஷனாகவும் நமக்கு இந்த ஃபோன் வரையலாம். Hi Nesamani Mahesh, good evening, மாலை வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் குமார். இந்த ஆலோசனை பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, சரிங்களா? நல்லது. மெசேஜை டெலிட் பண்ணிட்டீங்க தெரியுமா? அது ரொம்ப ரொம்ப நல்லது. யார் அது?
அதுவும் தரையில. அசிங்கமா கிடக்கு.
தொட மகேஷே. என்னுடைய உடன்பிறப்பு அக்கா, இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் ஐடி ஃப்ரெண்ட். தமிழச்சி என்றால் தனி அழகுதான். வீடியோ அனைத்தும் நன்றாக உள்ளது. Thank you Kumar. Like போட்டிங்களா? Thank you. Phone வேற யார் ஃபோன்னே தெரியல, வந்துக்கிட்டே இருக்கு. சகோதரி வணக்கம். ரவிக்குமார் வாங்க, welcome.
Thank you. சரி இருங்க, எனக்கு ஒரு ஃபோன் முக்கியமாக ஃபோன்னு நினைக்கிறேன். வீட்டில் அனைவரும் நலமா தங்கச்சி? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? உங்கள் ஃபேஸ்புக் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன். ஓ அப்படியா? ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு ராமச்சந்திரன் அண்ணாவா? அவங்க தான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு அதில் கமெண்ட் பண்ணுவாங்க. சரி ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஒரு ஃபோன் ஒன்று வந்துகிட்டே இருக்கு வெளியில் எங்கேயோ. ஓ முருகா வாங்க, welcome. Hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஜெனியா? Jenny welcome. இன்னும் ஒரு லைக் போடுங்க. 10 லைக் போட்டோன்னா லைவை கட் பண்ணிவிட்டு நான் லைவ் வரேன். ஒரு ஃபோன் ஒன்று வந்துட்டு இருக்கு, நான் பேசிட்டு வரேன். சரிங்களா? குமார், நான் உங்களுடைய ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு. அப்படியா? Thank you. என்னோட யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கே ஏஎன் இருக்கீங்களா? ஓடிட்டீங்களா?
அப்பா சாப்பிட்டாச்சு.
என்னத்த சாப்பிட்டேன்? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அக்கா வணக்கம், லைக் பண்ணி விட்டேன். எதிர் நீச்சல். Thank you, thank you. Like பண்ணது உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அடுத்து அந்த ஃபோன் வந்தால் கட் பண்ணிடுவேன் லைவை. அப்புறம் வந்துட்டு லைட்டு வரேன். சரிங்களா? 9 லைக்லேயே தான் இருக்குது. 2 பேர் அதுக்கப்புறம் லைக் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கேன், வரவே இல்லை லைக்.
யார் போன் பண்ணிட்டே இருக்கா?
அங்கே அந்த அன்னைக்கு பாட்டி ஒருத்தவங்க இறந்து போனாங்கல்ல, அவங்க அங்கே ஏதோ விசேஷத்துக்கு சொல்லிட்டு ஃபோன் அடிப்பாங்க போல, புது நம்பர்லேருந்து வருது.
அம்மா.
என்னுடைய ஃப்ரெண்டு லைக் போட்டு விட்டேன். Thank you Kumar friend, thank you like பண்ணதுக்கு. அப்பா வந்துட்டா? ஓ டக் டக்கு லைக் இப்போ தான் வருது. 14 லைக் வந்திருக்கு. Thank you.
பாப்பா வந்து எழுதி போயில இது பச்சை அங்க ரெண்டு இங்க ஒண்ணு இங்க பச்சை இது பாப்பா இங்க வைக்கணும். அப்ப பாப்பாக்கு நம்ம துண்டு வைக்கணும்.
ஏக்கு
துண்டு பாக்க விளக்கு பார்க்க.
என்னத்த பார்க்க? அவ அழுவா.
நான் ஒண்ணு.
நான் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டேன். Thank you எதிர்நீச்சல். இந்த மெசேஜ் ஹைடில் இருக்கு, சரிங்களா? Thank you.
ஹாய் டி மணி. ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். நம்ம டி சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஹாய் மணி சொல்லுங்க, அந்த டி மட்டும் சொல்லாதீங்க. ஹலோ ஹாய் வாங்க வில்லேஜ் மேன்.
பச்சை கலர், பச்சை கலர்.
இன்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா, நீங்களா வந்தீங்களா? அதையும் சொல்லுங்க. நோட்டிஃபிகேஷன் வருதா என்னன்னு தெரியலல்ல, அதான் கேட்குறேன். லைக் பண்ணிட்டீங்களா? Thank you. Tea எல்லாம் குடிச்சாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ம், thanks அண்ணா. வந்ததுதான் நல்லது. எனக்கு வந்துட்டு ரொம்ப நாள் வராம கிடந்துச்சா, அதனாலதான் கேட்குறேன். ஆனால் ஆடியன்ஸ் ரொம்ப கம்மியாக தான். எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு சிஸ்டர். அதான் நீங்களும் இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. அதை முன்னாடியே உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே என் பசங்க பண்ற டார்ச்சர் எனக்கு காண மாட்டேங்குது. சேனல் நல்லபடியா போகுதா சிஸ்டர்? இப்பதான் போகுது. 2 நாளா எனக்கு நல்லபடியா என்ன, என்னோட சேனல் தான் மானிட்டேஷன் கேன்சல் ஆயிட்டே சிஸ்டர்.
இங்க பாரு.
அதனால நோட்டிஃபிகேஷன் எதுவுமே போகாம கிடந்தது. இன்னைக்கு தான் நோட்டிஃபிகேஷனே வந்திருக்கு. சாரி, நேத்து நைட்டு போட்டேன்னா அப்பதான் எல்லா ஆடியன்ஸ், பழைய ஆடியன்ஸ்லாம் வந்து சொல்றாங்க, இன்னைக்கு தான் உங்க நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, ஏன் இவ்வளவு நாள் வரல, ஏன் இவ்வளவு நாள் வரலன்னு கேட்டாங்க.
கொண்டா இங்க வந்து
எனக்கு சிரிப்பு மூட்டுறதுக்குனே ஒண்ணு வருது. கிங்கு கௌதமி சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிஸ். ஓனர் அம்மா வந்தாங்க வரல. நம்ம என்னைக்கு பயந்து இருக்கோமா அண்ணா, அன்னைக்கு வரவே மாட்டாங்க. அசால்ட்டா நம்ம உட்கார்ந்துருப்போம், அன்னைக்கு தான் வருவாங்க. ஏய், உன்னை வந்து நான் காமெடியா சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். கேவலமான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, சரியா கிங்? நீ வேற யார்கிட்ட எப்படி வேணாலும் பேசு, என்கிட்ட இப்படி பேசாத, சரியா? நீ வந்துட்டு ஒரு இதா நான் ஜாலியா பேசுறேன், அதோட விட்டுட்டு போயிரு. பிடிக்கலன்னா வேற கமெண்ட் போய் நல்லா வேற யார்ட்டையும் போட பிடிச்சிருந்தா அங்க போய் போடு, சரியா? இந்த நாயே பேயே இந்த பேட் வாய்ஸ் யூஸ் பண்ணாத.
வெடி வெடி வெடி.
சரி, ஓகே. பாத்துக்கோ.
பாக்குறா பாக்குறா.
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சிஸ்டர். கௌதமி சிஸ்டர் இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. வண்டி எங்கேயோ சாயுது. ஆமா சிஸ்டர், ஆமா ஆமா. ஒரு லைக் பண்ணுங்க. இன்னைக்கு 17 லைக் வந்துட்டு ஒரு 23 லைக். ஃபோன் வராம இருந்துச்சுன்னா, ஒருத்தவங்க ஃபோன் ஊர்ல இருந்து பண்றாங்களா, அவங்க இப்ப பண்ணல, நான் தெரியாம கட் பண்ணிட்டேன். ட்ரூ கால்ல பேர் வந்துச்சு, சொந்தக்காரங்க பேர் தான். இது முடிச்சுட்டு லைவ் ஃபோன் வந்துச்சுன்னா கட் பண்ணிடுவேன். அதுக்குள்ளே டக் டக் லைக் போடுங்க பார்ப்போம். இரவு என்ன சமையல்? இன்னைக்கு வந்து கடையில என் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. சமையல் வீட்டில் இன்னைக்கு கிடையாது. சுரேஷ் வாங்க. நான் இப்போ லைவை கட் பண்ணாலும் கொஞ்சம் 8 மணிக்கு மேலே லைவ் வந்தாலும் வருவேன். பாப்பா தூங்க வச்சுட்டு.
ஹாய். கிளாஸ் இருந்துச்சியா?
அட்டையில பத்து. ஏய், அட்டை பத்தாய்க்கிறாரு.
கிளாஸ் இருந்துச்சா? என்னது புரியலையே.
வீட்டுல அட்டை பத்தாய்க்கிறாரு.
வணக்கம் வாங்க. அதனால இன்னைக்கு வந்துட்டு இரவு வந்து கடையில சாப்பாடு. ஆனா என்ன சாப்பாடுன்னு தெரியல. பாப்பா நல்லா இருக்காங்க சிஸ்டர். கௌதமி சிஸ்டர் வரும்போது வாங்கிட்டு வருவாங்க. வந்தோடனே தான் தெரியும். உமா மகேஸ்வரி சிஸ்டர் வாங்க. ஹாய். வரவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெயக்குமார் வாங்க.
பத்து பத்து பத்து.
என் பொண்ணு சிரிச்சிட்டு இருக்கா. விளக்கு வச்சிருக்கேன் வாசல்ல, அதுக்கு பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா.
ஓடுதான் ஓடுது. ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் என்ன பிரச்சனை?
பத்து கண்டுபிடிக்கா. வளர்த்து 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 வளர்த்து.
ஜெயக்குமார் அக்கா மானிட்டேஷன் ஆக எவ்வளவு இருக்கணும்?
நீ எத்தனை நாள் பத்து வச்சிட்டு இருக்க?
1000 சப்ஸ்கிரைபர் 4000 மணி நேரம் வாட்சிங் அவர். எம்மா சண்டை போட்டுக்காதீங்கம்மா, ஒரு அரை மணி நேரம் வேஸ்டா இருக்க முடியாதா?
ஏம்மா, அவன் நெருப்பு போய்கிட்டுனா வைக்க வைக்க எப்படி வைப்பானோ அவன். அந்த அதை பத்த வைக்கணும்னா பத்த வைக்க மாட்டேங்கிறான்.
என்னால முடியலப்பா. சூப்பர் சிஸ்டர், நானும் நேத்து கடையில் சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டேன். சிக்கன் ரைஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பிடிச்சதுலே சிக்கன் ரைஸ். எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு இருப்பேன். 3 வேளையும் சிக்கன் ரைஸ் கொடுத்தாலும் நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். எனக்கு அந்த மாதிரி சிக்கன் ரைஸ் பிடிக்கும். சிக்கன் ரைஸ்னா எனக்கு மேரேஜுக்கு முன்னாடி என்னன்னே எனக்கு தெரியாது. என்னங்க மேடம் லைவ் அதிகமாக வர மாட்டீங்க பார்த்தீங்களா? நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கு, அதனால தான் நீங்கள் அப்படி கேட்குறீங்க ஜெயக்குமார். நான் லைவ் வந்துட்டு தான் இருக்கேன். என் சேனல் பிரச்சனைனால யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகலை. இப்போ 2 நாளாக தான் போயிட்டு இருக்கு நோட்டிஃபிகேஷன். அக்கா நீங்கள் அழகா இருக்கீங்க. Thank you sister, thank you. இது சிக்கன் ரைஸ் 3 வேளை கொடுத்தாலும் நான் வந்து சாப்பிடுவேன். என்னன்னா எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த சிக்கன் ரைஸ்லாம் என்னன்னே தெரியாது. கல்யாணம் முடிஞ்சுமே ஒரு 6-7 வருஷம் எனக்கு சிக்கன் ரைஸ்னா என்னன்னே தெரியாது. ஒரு நாள் என் வீட்டுக்காரு ஒரு பாக்ஸில் கண்டெய்னரில் போட்டு கொண்டு வந்து இது என்னன்னு சாப்பிட்டு பாருன்னாரு. அன்னையிலேருந்து எனக்கு அந்த அந்த ரைஸ் பிடிச்சி போச்சு.
ஐசே ஐசே.
ஏன்டா வாங்கி கொடுத்தேன்லாம் சொல்லுவார் சில டைம் கேட்கும் பொழுது. அந்த மாதிரி. ஹாய் சிஸ்டர் வாங்க. ராணி
ஒரு பத்து
சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஃபேஸ்புக் பெயர் என்ன? நேசமணி தான். அதே நேசமணி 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 தான். நைஸ். என்ன டின்னர்? அதுதான் நைட்டு என்ன டின்னர்னு கேட்குறேன்னா, அதான் என் வீட்டுக்காரர் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு சாப்பாடு வெளியில இன்னைக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஆனால் வெளியில சாப்பாடு வாங்கிட்டு வரணும்னா முகத்துல எவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்க லேடிஸ்க்கெல்லாம்.
அது எந்த சந்தோஷம் எனக்கு தெரியும். வீட்டு நைட்டு ஃபுல்லா உட்காந்து சமைக்கிறதே ஒரியா இருக்கு. சட்னி அரைக்கணும். வீட்டு எப்பவும் பக்தியா இருக்கும். டாடி வந்து
எப்போதுமே லேடிஸ்க்கு வந்து கடையில சாப்பாடு வாங்கி கொடுக்காங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு எனக்கு வந்து என்ன கிஃப்ட்டு கொடுக்க சிஸ்டர்?
டாடி எப்ப
சிஸ்டர் எனக்கு ரிட்டன் கிஃப்ட் என்ன கொடுங்க சிஸ்டர்.
ஆமா
ரிட்டன் கிஃப்டா என்னன்னு தெரியலையே. அதனால இன்னைக்கு வந்துட்டு என்ன வாங்கிட்டு வராங்கன்னு தெரியல. எது வாங்கிட்டு வந்தாலும் சந்தோஷம் தான். சாப்பிட போகிறேன். இன்னைக்கு ஒரு நாள் rest. Like done sister, thank you sister. எனக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுங்க சிஸ்டர்.
யார் பண்ணிட்டா?
என்ன கிஃப்ட் கொடுக்கணும் எனக்கு புரியலையே, எதுக்கு கேட்குறீங்கன்னு தெரியலையே, கொஞ்சம் சொல்லுங்க சிஸ்டர். ஏன் நோட்டிஃபிகேஷன் போகலை? என்னோட சேனல் மானிட்டேஷன் கேன்சல் ஆகிருந்துச்சு, அதனால நோட்டிஃபிகேஷன் போகலை. இப்போ அடுத்த மாதம் கிடைக்க போகுது. என்னமோ யூடியூப்காரங்களுக்கு கொஞ்சம் இறக்க மனசு வந்திருக்கும் போல. இவங்க வந்துட்டு ஒரு 70,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க, ஐயோ பாவம் வியூஸ் போக மாட்டேங்குது, நோட்டிஃபிகேஷன் இப்போ விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா சூப்பரா பேசுறாங்க. ஆமா ஆமா, எனக்கு முடியாத நேரம்லாம் என் பொண்ணு தான் எல்லா வேலையும் எனக்கு பார்த்தா, அதனால அவ பேசுறா. சிவா வாங்க. சிவகுமார் welcome அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிடல அண்ணா, நான் இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் அமத்தாத எரியட்டு விடு.
அது எப்படி எரியுது பாரு. வீடு ஃபுல்லா மெழுகா இருக்குல்ல.
வரவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப். இரவு வணக்கம்.
எப்படி
சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சாச்சு, இனிமேல் தான் நைட்டு சாப்பிடணும்.
சரி அது
செல்வா
என்ன?
அக்கா, நீங்க பேசுறது அழகா இருக்கு, நீட்டா பேசுறீங்க அக்கா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you sister, thank you. Hi sister, வாங்க. உங்க சேனல்ல போயிட்டு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன், நல்லா பண்றீங்க. இந்த மானிட்டேஷன் வாங்குற வரைக்கும் அந்த லைவ் போட்டு மானிட்டேஷன் எப்படியாவது கரெக்டாக வாங்கிருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வீடியோ இப்போயே போட ஆரம்பிச்சிருங்க. மானிட்டேஷன் கிடச்சதுக்கப்புறம் அது ரீச் கிடைக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா மானிட்டேஷன் கிடச்சதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு காசு அதிகம். லைவ்ல ஃபேஸ் காமிக்காம தான் போடணுமா? அப்படி கிடையாதே, ஃபேஸ் காமிச்சு போடலாம். உங்களுக்கு தைரியமாக இருந்துச்சுன்னா ஃபேஸ் காமிச்சு போடுங்க. எனக்கு ஃபேஸ் காமிச்சு போட பிடிக்கலன்னா ஃபேஸ் காமிக்காம போடுங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த நான் சொல்கிறேன் பாருங்க, இப்போ இந்த மாதிரி ஒரு வீடியோ சிம்பிள் இருக்கும், இதை அமைக்கிட்டு நீங்கள் இப்படியே கூட பேசிகிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே அக்கா, வாங்க சிஸ்டர். நாஜித் டேனியல் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ஒரு டவுட்டு கேட்டீங்க, நான் சொல்லலை, நான் சொல்லிடுறேன் சரிங்களா? லைக் போட்டாச்சு, thank you sister. Sister இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சா லைவ்ல லைன்ல வந்தீங்களா சிஸ்டர்? நாஞ்சித் டேனியல், நான் என்னுடைய பழைய சேனல் உங்கள் சப்ஸ்கிரைபர். உங்கள் சேனல் ஏற்கனவே மானிட்டேஷன் ஆன மாதிரி இருந்துச்சு, இப்போ இல்லை, வேற என்ன சேனலா? இல்லை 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 இல்லை, மானிட்டேஷன் ஆயிருந்துச்சு செல்வா தம்பி அண்ணா, மானிட்டேஷன் கேன்சல் இருக்கு. அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரும் சரிங்களா? இதே சேனல் தான். நான் ஒரு சேனலே வந்துட்டு என்னால் இல்லை இல்லை, இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் லைவுக்குள்ளே வந்தீங்களா இல்லை லைனில் தள்ளும் போது என்னோட லைவ் வந்துச்சான்னு கேட்டேன் சிஸ்டர். ஓகே, நீங்கள்
பத்தாது பத்தவை பத்தவை
இந்த நீங்கள் இப்போ காமிச்ச ஃபோட்டோ எப்படி போடணும் சிஸ்டர்? என்னது போடணும் எனக்கு புரியலையே.
10 மணி பத்து.
என்னது காமிக்க என்னன்னு தெரியலையே, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன். ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர் பண்ணி வைத்திருந்தேன், இப்போ போக நான் உங்களை பார்த்து வந்தேன். ஓ அப்படியா, சரி சரி. எத்தனை பசங்க? எனக்கு 3 பசங்க சிவகுமார். ஓ அப்படியா? இல்லை இல்லை, எனக்கு இப்போ 2 நாளாக தான் கொஞ்சம் ஆடியன்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வருதுன்னாங்க. இதுக்கு முன்னாடி சுத்தமாக வரல அப்படியா, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நோட்டிஃபிகேஷன் எனக்கு வரல அக்கா. ஓகே அக்கா, ஓகே அக்கா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான், அதுக்கப்புறம் லேட்டாக லைவ்ல வரேன். Okay okay. எனக்கு இந்த மானிட்டேஷன் கேன்சல் ஆகிருக்கனால அந்த ப்ராடக்ட்லாம் ஆட் பண்ண முடியாது சிஸ்டர். அதனால எனக்கு அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காட்ட தெரியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இங்கே கேமரா கட் பண்ணி காமிச்சிட்டீங்கள, இந்த அதை கேட்குறாங்க.
இங்க பாருங்க.
ஓ அது எங்கே இருக்குன்னு கேட்க, எத்தனாவது படிக்கிறீங்க? நான் எங்கே படிக்கிறேன்ப்பா? ஏங்க நீங்கள் வேற. ஓ சாரி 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 சாரி, மன்னிச்சுக்கோங்க. எத்தனாவது படிக்கிறாங்க? 7th.
நேற்று வயசா
பொண்ணு 7th, பையன் 5வது படிக்கிறான், பாப்பா 8 மந்த்து.
இப்ப கை இருக்குல்ல, அவன்
ஓ அதுவா? அது வந்து இந்த சைடில் ஒரு ஏரோ மார்க்கு, ஒரு மைக்கு, ஃபில்ட்ரு இந்த இதில் இருக்குல்ல, அதில் வீடியோ மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும் பாருங்க, அதை டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அந்த டச்சை எடுத்து விட்டுட்டீங்கன்னா ஃபேஸ் காட்டிக்கலாம். இதுதான் நோட்டிஃபிகேஷன். சில சமயம் அப்படித்தான் பண்ணுது. சேனல் யூஸ் சப்ஸ்கிரைபர் அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு திரும்பி. இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ போட்டு இருந்தீங்கல்ல, அந்த ஃபோட்டோ அதான் சைடில் ஒரு 5 ஆப்ஷன் இருக்கு பாருங்க, லெஃப்டா ரைட் சைடு, அதில் என்ன இருக்கு? ஓய் உங்க அப்பா இருந்தானே உங்க அப்பாட்ட சேர்ந்துட்டா வாய மூடு.
தா.
ஆ
யாருங்க?
வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாது மிஸ் நீ. அந்த போட்டோ வந்து சைடில் ரைட் சைடு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதில் வீடியோ மாதிரி 4வது ஆப்ஷன் நினைக்கிறேன். அதை டச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி போட்டோ.
ஒண்ணுக்கு இருந்திருக்கல.
கண்ணு சாப்பிட்டியா? சாப்பிடல ராணி சிஸ்டர், சாப்பிடல. வீடியோஸ்
கேக்கு
ஓகே ஓகேக்கா. நீங்கள் வாய்ஸில் மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், சரியாக்கா? இன்னைக்கு நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படியா ஏஎன்? சரி சரி, thank you.
உங்களோட கமெண்ட் படிக்கலையா?
இது வந்து எப்படி வளர்க்குறது?
மூணு பசங்க எத்தனை? மூணு பசங்க எந்த பசங்க கியூட்? இப்போ மூணாவதா ஒருத்தி இருக்காள்ல, அவ தான் கியூட் இப்ப. ஐயா அப்படி உங்களை பாக்குறாம்மா, திரும்பி திரும்பி பாக்குறாள்.
ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அப்பா 2 நாள் போயிட்டு.
வேலை இருக்கா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க, வேலையை பாருங்க, சரிங்களா? புரிஞ்சிச்சா உங்களுக்கு நான் அந்த வீடியோல சைட்ல சொன்னது? சிஸ்டர் வாட்சிங் அவர் கம்ப்ளீட் பண்ண. ஓ சாரி சாரி சிஸ்டர், இப்பதான் மேலே பார்க்குறேன், சரிங்களா? மானிட்டேஷன் அப்ளை பண்ண சொல்ல காட்டுங்க. கண்டிப்பாக சொல்லி காட்டுறேன். ஓகே ஓகே, நன்றி. வாயை மூடுன்னு ஒன்று சொல்லிட்டேன். லைவ் தான் போட்டுருக்கேன். அதான் அந்த பொண்ணு தான் அதிர்ஷ்ட தேவதை. பார்ப்போம், அதிர்ஷ்டம் என்னைக்கு வந்து கொட்ட போகுதுன்னு தான் தெரியல. அதிர்ஷ்ட தேவதை தான் மூணாவது, என்னைக்கு கொட்ட போகுதுன்னு தெரியல. Hello, your good name? Thank you. Sasiya? எதுக்கு ஏஎன்? மூணாம் போர் பொண்ணு பிறந்தால் வீட்டுக்கு அதிர்ஷ்டம். அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. பாக்குறவங்க சொல்றாங்க, ரோட்ல போறவங்க சொல்றாங்க, எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சரி, அதிர்ஷ்டம் வரட்டும்.
தூங்கியா சேட்டை பண்ணியா?
எந்த ஊருமா? நான் திருநெல்வேலி. இது அது என்னது, நேத்து 8:30க்கெல்லாம் படுத்தாச்சு, தூங்கியாச்சு. சேட்டே பண்ணலையே. அன்னைக்கு தள்ளி விட்டதுதான் அந்த பிரச்சனை. இந்த தள்ளி விட்டோம்ல போன்னு சொல்லி. என் பெயர் லால். எனக்கு இன்று பிறந்த நாள். லாலா பேரே அதானா? பண்ணுங்க அம்மா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க சிரிக்கிற காரணமே அந்த பொண்ணு தான். Thank you thank you Anna. Sivakumar Anna thank you.
இப்போ எனக்கு ரெண்டு ஊத்தி
சரி, நம்பிக்கையோட இருப்போம், எல்லாம் நல்லதே நடக்கும். அந்த நம்பிக்கை மட்டும்தான் சிஸ்டர். நான் வேலைக்கு போனால் காலையில் 10 மணிக்கு போயிட்டு இரவு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன் சிஸ்டர். உங்களை வர முடியல, தப்பா. அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நானுமே நீங்களாம் லைவ் போடுறீங்க, என்னால என்ன வரவா முடியுது? அதெல்லாம் நினைச்ச மாட்டேன். உங்க வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன் சிஸ்டர்.
இது ஒரு ஒளி
காசு நிறைய இருக்கு, எனக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்குமா?
இல்ல 1000 இருக்கு.
ஓ, பர்ஸா வந்தாலும் எடுத்து கொடுத்துட்டே நீனு. அவருக்கு நிம்மதியா இருந்திருக்காது. நீ அதெல்லாம் தூங்குனாரா என்னவோ. தஞ்சாவூர் வந்து நான் பிறந்த ஊர், கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர் திருநெல்வேலி. ராஜ் ராஜேஷ் வாங்க. Hi sister.
காலைல போகும்போது
வாய் சும்மாவே இருக்காது மகேஷ் உனக்கு. ஹோம்ஒர்க் இருக்கா இல்லையா?
எவ்வளோ எடுத்தாலும்?
1000 ரூபா, 500 ரூபா வேலை பார்த்தவங்களுக்கு கொடுத்தாச்சு.
500?
வேலை பார்த்தவங்களுக்கு கொடுத்தாச்சு.
சரி.
அப்புறம் நேற்று செலவு.
நேற்று எவ்வளோ?
காலையில் டீ, அவங்களுக்கு வடை.
இன்னைக்கு என்னது?
தான் இன்னைக்கு.
வேற?
இப்போ என்ன பிரச்சனை?
எவ்வளோ?
உங்களுக்கு தார மிச்ச காசை பொறுங்க.
எவ்வளோ கேட்டேன் காசு
வந்தவொடனே காசை கேட்டுட்டு இருப்பார்.
சொந்தமாக இருக்கு.
தீபா வாங்க. Hi sister. Ashwanth hi அக்கா. வணக்கம். இரவு வணக்கம். வாங்க சகோதரி, என்ன சாப்பாடு? எவ்வளவு ஆட்டோவுக்கு? 30 ரூபாயா?
50 ரூபா இருக்கு. 53 ரூபா.
33 ரூபா இருக்கா?
53 ரூபா.
53 ரூபா கொடுத்துருக்காங்க.
40, 20, 43 ரூபாய்.
அப்படியே எனக்கு ஒரு 1000. நீங்க வேற, எனக்கு 10 ரூபா கூட வராது. சும்மா வேணா வாய் வார்த்தையே கேட்டுக்கலாம். தந்தா கண்டிப்பா உங்களுக்கு தாரேன் சிஸ்டர். எனக்கு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு தாரேன்.
100 ரூபா.
ஹோம்ஒர்க் இருக்குல்ல, எடுத்து பண்ணுங்க. கையை வச்சிடாத, வெந்துரும் அதுல.
வந்து இவ்வளோ.
வணக்கம். இனிப்பு வாங்க. வணக்கம்.
இந்த மாதிரி ஆத்திர காசு வச்சிருக்கா.
ஆ? எந்த பேக்கு? அது அங்கேருந்து வந்து எங்கள்கிட்ட கேட்குறீங்க? முன்னாடி வைக்க வேண்டியது தானே பேக்கை? முன்னாடி முன்னாடி தொங்கல எப்படி மண் ஒட்டும்?
வண்டி.
எப்பவுமே சிவனுக்கு கீழே சக்தி தான் இருக்கணும். கலர் போட்டு இருக்கக்கூடாது சகோதரி.
சகதியில ரோட்டுக்கு கீழே
கலர் போட்டு இருக்கக்கூடாதா? புரியலையா அண்ணா?
அதெல்லாம் வாயில வைக்க கூடாதுமா.
கலர் போட்டு இருக்கக்கூடாதா? புரியலையே.
அட்டிக்கா.
நான் வச்சுக்கிறேன்.
அங்க வைல. உன்னைய நான் வைக்கிற காசை தூக்கி கொண்டு கையில வச்சுக்கிட்டு. ஏல, சும்மா வை, அங்க அடிச்சிருவேன் அம்மா. கொண்டு போய் வை.
பாப்பா பேரு.
ஆ? பேனா.
சரி, சரி.
என்ன பிரச்சனை உனக்கு ராஜிக்கு? சமையல் முடியவில்லை, கடை சாப்பாடு இன்னைக்கு. மணி, எனக்கு திருநெல்வேலி தான் தெரியும்ல? தெரியாதே.
என்னது?
போனதுக்கு இதான் கிடைச்சிச்சோ? நல்லா இருக்கே. காலு பொத்துரும் கீழே. ஏய், நான் மெண்டலா இருந்தா இருந்துட்டு போறேன், உனக்கு என்ன பிரச்சனை? சிரிச்சா மெண்டலா? சந்தோஷமா இருந்தா மெண்டலா?
இது என்னோட துணி. நல்லா இருக்கு, புடிச்சிருக்கு.
இவங்களுக்கு என்ன பிரச்சனை? பாப்பாவுக்கு அங்க பாரு, புலம்புறது பாரு. ம் ம் ம். என்ன பிரச்சனைங்க? ஓ, அப்படி சொல்றீங்களோ? சரி சரி, நாளைக்கு மாத்திடுவோம். ஓ சிவகுமார் அண்ணா, அப்படி சொல்றீங்களோ? சரி சரி, நாளைக்கு மாத்திடுவோம். சரி, யாராவது ஒரு லைக் போடலன்னா போட்டு விடுங்க. 30 லைக்காக இருக்கணும். லைவை கட் பண்ணிக்கிறேன். பாப்பா வேற இது பண்ணிட்டு இருக்கேன். ஏழு குட்டிமா, உன்னைய வந்து அந்த கிளாஸ் அப்பயே எடுக்க சொல்லு. எங்க வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான். அப்படியா? அங்க பாருங்கம்மா.